இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஜீரகம் கொஞ்சம், பட்டை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கசகசா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கிராம்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நான் 3 ஸ்பூன் மீன் மசாலாவும் 1 ஸ்பூன் வரமிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை, 2 வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன். அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணியாச்சு. ஒரு 5 மினிட்ஸ் மசாலா குக் ஆகட்டும். குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ புளிக்கரைச்சலாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு 5 செகண்ட் ஆனதுக்கப்புறம் மீன் ஆட் பண்ணிக்கலாம். மீனை ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். மீன் ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 செகண்ட் இருந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி தழையை தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thanks for watching.